திருவிழாக்கள் என்றாலே முன்கூட்டி செயலாளர் அல்லது ஆணையாளர் அல்லது கூடுதல் ஆணையாளர் அல்லது அமைச்சர் நேரடியாக அந்த திருவிழா நடைபெறுகின்ற கோயிலுக்கு சென்று ஆய்வு செய்து பக்தர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை எந்த ஆட்சியிலும் செய்ததில்லை. இந்த ஆட்சியில்தான் அர்ச்சகர்களுக்கு கூடுதலான நிதி வழங்கப்பட்டிருக்கின்றது. பொங்கல் காலங்களில் புத்தாடைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சியில்தான் அர்ச்சகர்களுடைய குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் கல்விக்காக ரூபாய் பத்தாயிரம் என்று ஐநூறு பேர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த ஆட்சியில்தான் இருபத்தி நாலு திருக்கோயில்களில் விளக்கு பூஜைகள் பௌர்ணமி தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியில்தான் ஆயிரத்தி நூறு திருமணங்கள் கட்டணம் இல்லாமல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆட்சியில்தான் ரெண்டே ரெண்டு திருக்கோயிலில் இருந்த முழுநேர அன்னதான திட்டம் பதினோரு கோயில்களில் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இது ஆன்மீக ஆட்சி. ஆன்மீகத்திற்கு எந்த காலத்திலும் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் அது மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி காலம்தான் என்பார்கள். அந்த காலத்தில் யாருடைய ஆட்சி காலம் பொற்காலம் என்றால் அக்பர் காலம் என்பார்கள். ஆன்மீக உலகத்திலே யாருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சிதான் ஆன்மீக உலகிலே பொற்கால ஆட்சி என்று வருங்காலங்களில் சொல்லுகின்ற ஒரு நிலை நிச்சயம் ஏற்படும். ஆகவே ஏதோ புதிதாக உலக அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடை கையில் எடுத்ததாக நினைக்கக்கூடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஆலயங்கள் புனரமைப்பது, பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது என்று நிறைவாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்.
சார், கிட்டத்தட்ட இந்து சமய சார், இறுதி இறுதியா ஒண்ணு சார் சார் கிட்டத்தட்ட இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எழுபத்தஞ்சு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் கலந்து, எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சாவது நிகழ்ச்சியா இந்த முத்தமிழ் மாநாட்டில் முதலமைச்சர் கலந்துப்பார் சார்.
போதுமே, இதுக்கு மேல எங்க போட முடியுமா நீங்க? எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியாக வருகின்ற ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சமும்